A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Karur கூட்ட நெரிசல் உயிரிழப்பு குறித்து சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையில் முழு உண்மை வெளிவரும் என்றும் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட வேண்டாம் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இப்படி ஒரு துயரம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் எங்குமே இனி நிகழாமல் தடுக்க ஒன்றிணைவோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். துறைசார் வல்லுநர்கள், அரசியல் கட்சியினர், செயல்பாட்டாளர்கள், பொதுமக்கள் ஆகியோருடன் கலந்தாலோசித்து கூட்ட நெரிசல் விபத்துகளை தவிர்க்க முழுமையான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வடிவமைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு விரைவில் தனது விசாரணையை தொடங்கும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.